குருவே சரணம். நீங்கள் யாராக இருப்பினும் சரி, உங்கள் ஜாதகம் எப்படி இருப்பினும் சரி, நீங்கள் ஜெயிக்கலாம். அதற்கான சூட்சுமங்கள் உங்கள் ஜாதகத்தில் 70 இடங்களில் மறைத்து வைக்கப்பட்டுள்ளது. விதிப்படி, மதிப்படி, கதிப்படி உங்கள் ஜாதகத்தை பார்க்க வேண்டும். மாந்தி எங்கே இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். திதி, யோகம், கரணம் இவற்றை பார்க்க வேண்டும். எந்த திசை நடந்தாலும் சரி, அந்த திசை 9 புத்திகளாக பிரிக்கப்படுகிறது. 9 புத்திகளும் 81 அந்தரங்களாக பிரிக்கப்படுகிறது. இதில் நீங்கள் எங்கே ஜெயிப்பீர்கள் என்ற சூட்சுமம் உள்ளது. அது மட்டுமன்றி உங்கள் நட்சத்திரம், அந்த நட்சத்திர தேவதை, இதன் அடிப்படையிலும் நீங்கள் ஜெயிக்கலாம். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் அல்ல இறையரின் அருளாலும் அந்த இறையருள் எனக்கு அளித்த 42 வருட ஜோதிட அனுபவ ஞானத்தாலும் என்னால் அந்த சூட்சுமங்களை உங்களுக்கு சொல்லித்தர முடியும். நீங்கள் வெற்றி பெறுவதற்கான சூட்சுமத்தை என்னால் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். Pandit MGP, 42 years experience astrology and astrology trainer.